ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2-3 நாளாக வீடியோ போடலை. வீடியோ போடாமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த இலதலையெல்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி டென்ஷன் ஆயிடாதீங்க. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போடலை. இப்போ பாப்பா கொஞ்சம் ஓகே, நல்லாயிட்டா. நாளையிலேருந்து வீடியோ வரும் மக்களே. இது நம்ம வீட்டில் முளைச்ச கீரை. ஸோ எனக்கு பார்த்தது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, இவ்வளோ கீரை நம்ம வீட்டில் முளைச்சிச்சா அப்படின்னு. இது எல்லாமே வந்து ஒரு 2 தொட்டியில் வச்சுருப்பேன், அந்த தொட்டியில் உள்ள கீரை தான். ஸோ ஒரு வழியாக அறுவடை பண்ணியாச்சு. இனிமேல் சீக்கிரம் நாளைக்கு இதை தான் பொரியல் பண்ணலான் இருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வீட்டிலே முளைச்சி அதை நம்ம பறித்து சமைச்சு சாப்பிடும்போது நல்லா ஹாப்பியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இதை தான் பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கீரைன்னு செமையாக இருக்குது. இந்த கீரை பேர் வந்து பொன்னாங்கண்ணி. நீங்கள் இந்த தண்டு, ஒரே ஒரு தண்டு வச்சா கூட அதிலேருந்து வந்துடுது. ஸோ நான் இப்படி ஜஸ்ட் ஒரு தண்டு தான் வச்சேன். தண்டை வச்சு அதுலேருந்தே நிறையா கீரை வந்துச்சு. ஸோ நீங்களும் பொன்னாங்கண்ணி கீரைலாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டு அந்த தண்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நட்டு வைங்க. வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அப்புறம் அழகாக வளர்ந்துரும். நீங்கள் எடுத்து அறுவடை பண்ணி சாப்பிடலாம். ஸோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ இவ்வளோ கீரை இது எல்லாமே தூக்கி இதில் வச்சு பார்க்கலாம். இட்லி சட்டிக்குள்ளே வச்சு எவ்வளோ வருது. இதெல்லாமே நாளைக்கு பொரியல் பண்ணிட வேண்டியதான் மார்னிங். சூப்பராக இருக்குது. ஓகே மக்களே, thank you. Video வந்து நாளையிலேருந்து ரெகுலராக போட ஆரம்பிச்சிருவேன் மக்களே. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் மக்களே, thank you.